விடுதலை சிறுத்தைகளுடைய மீட்டிங்கில் போய் rss ரொம்ப புகழ்ந்து பேசியவர், புகழ்ந்துங்கிறத உண்மையை பேசியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அன்னைக்கு அவர் பேசினது அப்போ rss ஓட கட்டுப்பாட்டில் அன்னைக்கு அவர் இருந்து அப்படி பேசினாரா? மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு விட்ட ஒரு எழுச்சி ஏற்பட்டுருச்சு. திமுக வீழ்த்தப்படும். வேலுநாச்சியார் வெள்ளையர் எதிர்த்து போராடினவங்க, அஞ்சலி அம்மாள் வெள்ளையர் எதிர்த்து போராடினாங்க, பெரியார் வந்து வெள்ளையர்களுடைய அடி அடிவருடி. அவர் அதிமுகவில் கூட்டணி வைத்து ஒரு இருபது முப்பது சீட்டை வாங்கிக்கிட்டு அரசுக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கொள்வார் தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காங்கிரஸ் கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் கள்ளச்சாராயத்தை கொண்டு வருவோம்.
பிரச்சாரத்தில் முதல்வர் Stalin அவர்கள் அங்கே போய் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இது வந்து அவருக்கான தேசிய அரசியலுக்கான அடையாளத்தை ஏற்படுத்துமா?
தேசிய அரசியலுக்கான அடித்தளம் அப்படின்னா அவங்க முதல்ல ஆந்திராவில் தான் போய் பிரச்சாரம் பண்ணணும்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கண்ணே.
kovai மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று திட்டத்தை வேறு வகைப்பாட்டுக்கு மாத்தலைன்னா இது மிகப்பெரிய விஞ்ஞான ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Edappadi palani swamy அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று kovai அப்படிங்கிற திட்டத்தின் கீழே மக்களிடம் கருத்து கேட்காமல் இடத்தோடைய லேண்ட்மார்க் ரேட்லாம் ஏற்றுற மாதிரி திமுகவினர் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் அந்த பகுதியில் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. அதை வந்து ஏற்றணும், அதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான கோடிகள் அவர்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிற கருத்தை தான் எடப்பாடியார் அவர்கள் குற்றச்சாட்டை எடுத்து வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா அப்படின்னு விசாரிக்கும் போது இது நூறு சதவீத உண்மை. இப்போ ஒரு நகரத்தை நீங்கள் வந்து உருவாக்குறதுக்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்து இயல்பு. அது குறிப்பாக kovai மாநகரங்கிறது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான மாநகரம். அதை சுற்றி வளர்ந்து வரும் பகுதிகள், தொழிற்சாலைகள், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் திடீர் திப்பினி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு ஒரு ஸ்கீம் போட்டு ஏற்கனவே மக்களுக்கு தெரியாமல் இடத்து விலையை ஏற்றுன மாதிரி, கரண்ட் கரண்ட் பில்லை ஏற்றுன மாதிரி இந்த மாதிரியான வேலைகளை மறைமுகமாக ஏன் செய்கிறீர்கள்? நீங்கள் உண்மையாகவே மக்கள் மீது நம்பிக்கை, மக்களுக்கு நல்லது செய்யுங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி kovai ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஒரு திட்டத்தை கொண்டு வரோம், இந்த திட்டத்தில் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் நாங்கள் கொண்டு வரோம், இது வந்து மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், மக்கள் கருத்து என்ன, இதை இந்த திட்டத்தை கொண்டு வரலாமா வேண்டாமா அப்படின்னு கருத்து கேட்கும்போது ஏற்கனவே மோதல்கள் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது மக்களுடைய கருத்துக்களை நூறு சதவீதம் கேட்காமல் திடீர் திப்படி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இப்போது அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போ திமுக ஆட்சி கிட்டத்தட்ட முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது. மக்கள் வந்து ம கடும் அதிருப்தியில் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது எதற்கு இந்த வேலை அப்படின்னு அவர் கேட்டிருக்க நியாயமான கேள்வி தானே. அவர் வந்து மக்களுடைய குரலாக தன் குரலை எடுத்து வச்சிருக்காரு. அவர் வந்து குற்றச்சாட்டாக சொல்லலை. இது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மிஷன் மிஷின் கோவைங்கிற திட்டத்தை வந்து வேண்டாம், மக்கள்கிட்ட கருத்து கேட்டு முறைப்படி பண்ணுங்கன்னு சொல்றாரு. இது நியாயமான விஷயம் தானே.
இது என்ன மாதிரியான பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தும்?
பாதிப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்கனவே நிறைய நடந்துட்டு இருக்கு திமுக ஆட்சியில். அந்த வகையில் இது கோயம்புத்தூர் பகுதியையும் அதை சுற்றி உள்ள மக்கள் மத்தியிலும் மிகுந்த அதிர்வு ஏன் ஏற்படுத்தியிருக்குன்னா, இவங்க திடீர்னு வரிகள் வந்து சிறப்பு திட்டங்கிற பேரில் ஏற்கனவே ஆயிரக்கணக்கில் வரி உள்ளதை இவங்க பல மடங்குகள் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, மக்களுடைய இடங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மிரட்டி வாங்குறதுக்கான சூழல் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரம் ரூபா போகுது அப்படின்னா இந்த திட்டத்துக்கு அப்புறம் ஆறாயிரம் ரூபாயோ ஒன்பதாயிரம் ரூபாய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏற்கனவே மக்கள் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் வச்சிருப்பாங்க. அவங்ககிட்டயே போய் ஆளுங்கட்சியினர் மிரட்டி விலை கம்மியாக வாங்கி ரேட்டு ஏற போகுதுங்கிறதுனால வாங்குறதுக்கான சூழல் இருக்குது. இது மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே திமுக ஆட்சியில் நில அபகரிப்பு வழக்கெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சொல்லப்போனால் ஜெ முதல்வர் Jayalalithaa அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அம்மா அவர்கள் அதுக்கான ஒரு சிறப்பு காவலர்களை நியமித்து நில ஆக்கிரமிப்புக்குன்னு ஒரு பிரிவை உருவாக்கி அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்த வரலாறுலாம் நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு சூழல் பொதுமக்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து இப்போதைக்கு தேவையில்லை, மக்களிடம் கருத்து கேட்டு முறைப்படி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
அப்போ செந்தில் பாலாஜி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆள் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர் போட்டு உட்காந்துக்கிறது இதுக்காக தானா?
இல்லை, அவர் வந்து திமுகவுக்கு ஆள் சேர்க்கறதுங்கிறது அவர் கட்சிக்கு அவர் ஆள் சேர்க்கிறாரு, பேரம் பேசுவாங்க, பணம் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்கன்னு வைங்க. ஆனால் அவர்கள் வந்து எதுக்கு கோயம்புத்தூரை குறி வைக்காங்க? கோயம்புத்தூர் வந்து அதிமுகவோட கோட்டையாக விளங்குகிறது. நிறைய முறை திமுக பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் திமுகவில் அங்கே ஜெயிக்க முடியல. அப்போ இவங்க த கோயம்புத்தூர் பகுதியில் நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நூறு திட்டம் கொண்டு வரோம், அப்படி திட்டம் கொண்டு வரோம், இப்படி திட்டம் வரோம்னு சொல்லி பல்வேறு கட்சிகளிடம் பணம் கொடுத்து அவர்களை கை அவர்களை வந்து திமுகவுக்கு மாற்றுறதுக்கான சூழல் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கலாம். ஏன்னா அவர் அவர் கட்சிக்கு தே ஆள் சேர்க்கறதுங்கிறது புதுசு கிடையாது.
rss பாஜக கட்டுப்பாட்டுக்குள்ள AIADMK வந்துடுச்சு, இது அதிமுகவுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு TholThirumavalavan அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. பத்து நாளுக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கூட்டணியை விமர்சனம் பண்ணிட்டு வந்த TholThirumavalavan அவர்கள் இப்போ ஒரு வாரத்துக்கு மூணு தடவை தொடர்ந்து இது போல குற்றச்சாட்டை ஒரு விமர்சனத்தை முன்வைக்க என்ன காரணம் சார்?
rss அப்படிங்கிறது வந்து ஒரு சமூக இயக்கம்.
அதாவது ராஷ்டிரிய சுயசேவக சங்கம், அந்த சங்கத்தில் தன்னெழுச்சியாக திருமணமே பண்ணிக்காமல் பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அர்ப்பணித்து சேவை செய்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். rss உடைய தலைவர் யாருக்காவது தெரியுமா? பொதுச் செயலாளர் யாருன்னு தெரியுமா? தமிழ்நாட்டு தலைவர் யாருன்னு தெரியுமான்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகளுடைய மீட்டிங்கில் போய் rss ரொம்ப புகழ்ந்து பேசியவர், புகழ்ந்துங்கிறத உண்மையை பேசியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அன்னைக்கு அவர் பேசினது அப்போ rss ஓட கட்டுப்பாட்டில் அன்னைக்கு அவர் இருந்து அப்படி பேசினாரா? இது வந்து ஒரு கேள்வி. அவர் பாஜக கூட ஏற்கனவே கூட்டணி வைத்த தலைவர்கள் தான். திமுகவா இருக்கட்டும், இவர் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே பிஜேபி கூட கூட்டணி வைத்தவர்கள்.
திருமாவளவன்
இப்போ இவங்க எதுக்கு தொடர்ந்து இப்படி பேசுறாங்கன்னா, AIADMK பாஜக கூட்டணி ஏற்பட்டதுனால மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு விட்ட ஒரு எழுச்சி ஏற்பட்டுருச்சு. திமுக வீழ்த்தப்படும், அதாவது திமுக கண்டிச்சு வீழ்த்தப்படும். அப்போ பிஜேபி AIADMK கூட்டணி வரும்போது அவர்களெல்லாம் ஏற்கனவே நான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் அதிமுகவும் பிஜேபி ஒன்று சேர்ந்தாலே இப்ப இருக்கிற திமுக கூட்டணி முழுமையாக வீழ்த்தப்படும் அப்படிங்கிற அந்த தகவலின் அடிப்படையில் இவர்களுக்கு ஒரு தோல்வி பயன் காரணமாக இந்த மாதிரி rss கையில் எடுத்துட்டு பாஜக எடுத்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதே திருமாவளவன் அவர்கள் தான் rss வந்து rss மாதிரி ஒரு இயக்கமே இல்லைன்னு சொல்லி பேசின காணொலிகளை நம்ம பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோமா இல்லையா? அப்படி இருக்கும்போது இவர்கள் தங்களுடைய அரசியலில் தாங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக திமுகவிடம் சீட்டு பேரத்திற்காக தொடர்ந்து இந்த மாதிரியான பேசிட்டே வராங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா thiruma இவருக்கு விஜய்க்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசுறது, திடீர்னு திமுகவுக்கு எதிராக பேசுறது, இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் இதெல்லாம் தொடர்ந்து அவங்க எதுக்கு பேசிட்டு வராங்க அப்படின்னா, தாங்கள் ஏற்கனவே அஞ்சு சீட்டு வாங்கணுமா, இப்போ பத்து சீட்டு வாங்கணும், பத்து சீட்டு வாங்கணுமா, பதினஞ்சு சீட்டு வாங்கணும், இப்படி அவர்களுடைய கட்சியை வளர்த்து கொள்ள வேண்டுங்கிற அடிப்படையில் தான் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி பேசிட்டு வர்றாரு. அப்படி பேசினாதான் அவருக்கு சீட்டு கிடைக்கும். அந்த அடிப்படையில் அவர் பேசிட்டு வர்றாரு, அவ்வளவுதான். அவரும் பேசுறது ஒரு அரசியல், அவ்வளவுதான்.
இல்ல, அதிமுகக்குள்ள அவரும் கூட்டணிக்கு வரணும், அதனால இப்படியே பாஜகவை கழட்டி விட்டு தான் வரணும் அப்படின்னு ஒரு முயற்சியை எடுக்கிறார்.
இல்லை, அவர் வந்து திடீர்னு பிஜேபிக்கு நாங்கள் வந்து AIADMK கூட தான் கூட்டணி, பாஜக கூட இல்லைன்னு சொல்லி பாஜக AIADMK கூட்டணியில் இணையறதுக்கே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி அவங்க செஞ்ச ஆட்கள் தானே. அவங்க அரசியல் பேசணும், அரசியல் செய்யணும், அவங்களுக்கு சீட்டு நிறையா வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டால் அவர்கள் எதை வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவார்கள். தமிழகத்துடைய அரசியல்வாதிகள், குறிப்பாக திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இது போன்ற கட்சிகள் அவர்கள் நேரடியாக நாங்கள் கூட்டணி வைக்கிறது வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக பிஜேபி AIADMK கூட்டணி சேர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு. இப்போ திருமாவளவன் அண்ணனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் தமிழர்னு பேசக்கூடிய ஒரு நபர். பாராளுமன்ற எலெக்ஷன் இது துணை ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறது. ஒரு தமிழரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்திருக்காங்க. அவருக்கு உண்மையாலுமே தமிழருங்கிற எண்ணமோ தமிழருங்கிற பட்டோ இல்லை தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கிற எண்ணமோ இருந்தால் அவர் யாரை ஆதரிக்கணும்? அவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் ஆதரிக்கணும்.
சிபிஆர் தான்
ஆனால் அவங்க எதுக்கு ரெட்டி ஆதரிக்கிறாங்க? இங்கே வந்து நாடார்னு போட்டால் குற்றங்கிறீங்க, கவுண்டர் போட்டால் குற்றங்கிறீங்க, தேவர் போட்டால் குற்றங்கிறீங்க, வன்னியர் போட்டுன்னு போட்டால் குற்றங்கிறீங்க, முதலியார்னு போட்டால் குற்றங்கிறீங்க. ஆனால் அங்கே வந்து ஓப்பனாக ரெட்டின்னு சொல்லி பேரை போட்டுட்டு ஒரு ஆள் வராரு. அவர் தான் உங்கள் உங்கள் கூட்டணியுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளர். அவர் வரும்போது ரெட்டியாரே வருக, ரெட்டியாரே வருக, உங்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் இவர்கள் தமிழகத்திற்கு, தமிழக மக்களுக்கு, தமிழுக்கு எந்த அளவுக்கு எதிரான நபர்கள் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சு கொண்டு தானே இருக்காங்க. சாதாரண மக்கள், சாதாரண டீ கடையில் பேசக்கூடிய மக்களே தெளிவாக பேசுறாங்க. திருமாவளவன் திமுகவா? இப்போ திமுக ஒரு நிலைப்பாடு எடுக்குது, அவங்க ரெட்டியை ஆதரிக்கிறாங்க. அவங்க திராவிடங்கிற வகையில ரெட்டியாரும் அவங்களும் ஒரே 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 மனவாடுகள், அப்படித்தானே? அந்த மனவாடுகளுக்கு மனவாடு ஆதரவு கொடுக்குறது ரைட்டு. திருமாவளவன் அவர்கள் அவர் ஒரு தமிழர், தமிழர் சமுதாயத்தை சேர்ந்த, கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கிறது அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அப்போ அவர் வந்து தனியா கட்சி நடத்துறாரா இல்ல திமுகவினுடைய ஒரு பிரிவா செயல்படுறாரா அப்படிங்கிற எண்ணம் வந்துடும் இல்லையா? இத்தனைக்கும் இத்தனைக்கும் அவர் தனியா ஒரு சின்னத்திலிருந்து ஜெயிச்ச நபர், திமுகவோட சின்னத்தில் நின்று ஜெயிச்சவர் கிடையாது. ஒரு தடவை ஒரு ரிப்போர்ட்டர் நீங்க திமுகவான்னு கேட்டதுக்கு என்ன இப்படி பார்த்து திமுகன்னு கேட்டீங்கன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டரை வந்து கண்ணா பின்னான்னு திட்டின காணொலிகள் நம்ம பார்க்குறோம். தீனை என்னை எப்படி நீ திமுக காரன் சொல்லலாம், என்னை எப்படி நீங்க திமுக காரன் சொல்லலாம்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் பொதுவாக பேட்டி வந்து ரொம்ப அழகா தெளிவாக கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். தீ நீங்கள் திமுகவா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அளவுக்கு கொந்தளிச்சிட்டார். திமுக மேல அவருக்கு அந்த அளவுக்கு கோபமும் அதிருப்தியும் இருக்கு. இருந்தாலும் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக தான் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படி அவர் பேசுறாரு.
சிபிஆருக்கு ஆதரவு அளிக்கலாம், ஆனால் அவரோட பின்புலம் ஆபத்தானது அப்படின்னு சொல்றாரு சார் rss.
என்ன ஆபத்தானது? அப்ப நீங்க பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது அவங்களுக்கு ஆபத்தா தெரியலையா? இதே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல நிற்கும் போது அவரை எதிர்த்து போட்டியிட்ட நல்லக்கண்ணுவை தோற்கடித்தவர்கள் நீங்கள். ஐயா நல்லக்கண்ணை தோற்கடிச்சது யாரு? யார் தோற்கடிச்சா? திமுக, பாஜக, விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய கூட்டணி தான் ஐயா நல்லக்கண்ணு முதுபெரும் தலைவர், சுதந்திர போராட்ட தியாகி, அவரை தோற்கடிச்சிங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இப்படி பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு தகுதி இருக்கு?
நீங்க இதே சிபி ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே ஆதரிக்காத நபர் அப்படின்னா பரவாயில்ல. நீங்க வந்து இதே பிஜேபி rss க்கு எதிராக நூறு சதவீதம் உங்களுடைய அரசியல் பயணம் இருந்திருந்தா பரவாயில்ல. ஆனா ஒரு தேர்தலில் திமுக பிஜேபி கூட்டணியில இருந்துட்டு அவங்க கூடிய பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு அவங்க அமைச்சரவையில் மத்திய அமைச்சரவையில் திமுக எல்லாம் இருந்துட்டு இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு எதிராக நாங்கள் இருக்கோம், பிஜேபிக்கு எதிராக இருக்கணும். நாளைக்கு பிஜேபி திமுக கூட்டணி ஏற்பட்டாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்ப இதே திருமாவளவன் அவர்கள் பிஜேபி கூட்டணியில் போய் நான் திமுக கூட்டணியில் தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு பிஜேபி ஆதரவு ஓட்டு கேட்கறது கேட்கட்டாலும் கேட்பாரு. இது எப்படி நீங்க மறுக்க முடியும்? அரசியல்ல நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லி அரசியல் பண்ண நபர்கள் தானே இவங்கெல்லாம்.
சீமான் அவர்களோடு கிறிஸ்தவ மக்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்களோடு ஒரு நிகழ்வான நடந்தது. இப்படி தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் நடக்கும்போது சிறுபான்மை மக்களின் மத்தியில் அவருக்கான வாக்கு சதவீதம் உயர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, திரு திரு சீமானண்ணன் அவர்களை பொறுத்தளவிற்கு அவர் வந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான கலந்துரையாடல் பண்ணுறதுக்கான சூழல் இல்லை. அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை ஏற்கனவே வந்து இவர் முஸ்லீமுக்கு எதிராக பேசினாரு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசினாரு, முஸ்லீமுக்கு எதிராக இப்படி பேசிட்டாரு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரை நடந்துட்டு இருக்கும்போது, இல்லை என் மேலே தவறாக சொல்கிறாங்க, என்னை பற்றி நீங்கள் எந்த கேள்வினா நீங்கள் நேரடியாக கேளுங்க, நான் நேரடியாக பதில் சொல்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரியான நிகழ்வுகளை அவர் நடத்திட்டு இருக்காங்க. கிறிஸ்தவ மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் அவர் குறித்த அந்த விளக்கங்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. அப்படின்னு சொல்லிருக்கா உண்மை நிலை என்ன, நம்ம இவ்வளவு நாள் சீமானண்ணனை பற்றி தவறுதலாக புரிந்திருக்கோம் அப்படிங்கிறது அவரோட வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கான சூழல் நிச்சயம் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே சமயத்தில் நான் எப்படிப்பட்டவன் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி, குறிப்பாக தன்னை பற்றி தவறாக நினைக்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகளை அவர் தொடர்ந்து நடத்திட்டு வர்றாரு. கோனார்னு போடுங்க, யாதவர்னு போடாதீங்கன்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும்போது அப்போ கோனேரி கோட்டைங்கிறது யா யாதவர்களுடைய கோட்டை அப்படிங்கிறத அவர் சொல்லி ஒரு நிகழ்வு பண்ணுறாங்க. ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி உலக வரலாறுலேயே இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துனது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். இப்போ இன்னைக்கு மரங்களுக்கான ஒரு மாநாடு, மரங்களுடன் பேசுவோம்னு சொல்லி ஒரு நிகழ்வு நடத்துறதும் அவர் தான். அந்தபடியில் அவர் அரசியல் முழுக்க முழுக்க வித்தியாசமான அரசியல் அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் அவரை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஆதரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதோடைய அதி எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான ஒரு சூழல் வாய்ப்பு இந்த மாதிரி நிகழ்வுகளில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பீகார் பிரச்சாரத்தில் முதல்வர் Stalin அவர்கள் அங்கே போய் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இது வந்து அவருக்கான தேசிய அரசியலுக்கான அடையாளத்தை ஏற்படுத்துமா?
தேசிய அரசியலுக்கான அடித்தளம் அப்படின்னா அவங்க முதல்ல ஆந்திராவில் தான் போய் பிரச்சாரம் பண்ணணும். பீகாரில் போய் அவங்க பிரச்சாரம் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஏமாற்று வேலை. பீகார் மக்களுக்கு Stalin யாருமே தெரியறதுக்கான சூழலே இல்லை. அதாவது பீகாருக்கு சென்ற இவர் அங்கே வந்து இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் அவர் வந்து பூரண மதுவிலக்கு திட்டத்தை பீகார் மாநிலத்தில் அமல்படுத்தியிருக்காரு. இத்தனைக்கும் பீகார் மாநிலம் தமிழ்நாடு அளவிற்கு வளர்ந்த மாநிலம் கிடையாது.
ஆனால் தங்களுடைய மக்கள் குடிபோதையினால் குடிக்க அடிமையாகி தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து விடக்கூடாது, அதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு ஆளாகிடக்கூடாது. இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஏமாற்று பேர்வழி சொன்னாங்களே, தமிழ் இளம் விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி, அந்த மாதிரி இந்த ஏமாற்று பேர்வழிகள் சொன்ன மாதிரி பீகாரில் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மண்ணின் மைந்தர் அந்த மண்ணின் மைந்தர் ஆட்சி செய்கிற காரணத்தினால பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இப்போ இவர் அங்கே போய் காங்கிரஸ் கூட்டணிக்கு நீங்க ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் கள்ளச்சாராயத்தை கொண்டு வருவோம், கள்ளச்சாராயத்தை நாங்களே எப்படி பாட்டில் அடிச்சு தமிழக அரசுங்கிற பேரில் டாஸ்மாக்குங்கிற பேரில் விற்று வியாபாரம் பண்றோமோ அதே மாதிரி பீகார் மாநிலத்தில் பண்ணுவோம்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்களா? அப்படி ஓட்டு கேட்டால் தாய்மார்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? அப்படி ஆதரவு கொடுத்தால் அந்த பீகார் மாநிலம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான மாநிலமாக நம்ம மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் வந்து அவர்கள் வளர்ந்த மாநிலமாக இல்லாட்டும் கூட சிந்திக்கிற திறன் உள்ள ஒரு மக்கள் உள்ள மாநிலமாக பீகார் இருக்கிறது. அதனால இவர் முதல்ல யாருன்னே தெரியாது, இவர் பேசக்கூடிய கருத்துக்கள் அவங்களுக்கு புரியாது. ரெண்டாவது, இவர் தன்னை நான் இந்தியா முழுவதும் எனக்கு ஒரு ஆதரவு இருக்குங்கன்னு இப்போ ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன் கர்நாடகா மாநிலத்தில் வேட்பாளர் நிறுத்தி எங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லி தொகுதிக்கு ஒரு நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டு வாங்கின மாதிரி இவங்களும் அங்கே போய் கண்ணு தெரியாதவங்க வயதானவர்கள் தெரியாமல் ஓட்டு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஓட்டை வேணா இவங்க கைப்பற்றலாமே தவிர இவங்களுக்கு நின்று தனிப்பட்ட இவர்கள் சொல்ற கருத்துக்கு ஓட்டோ இதோ அப்படிலாம் கிடையாது. பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்க பீகார் மாநிலத்தை மாநிலத்திலிருந்து தமிழக முதல்வர் வந்து அங்கே போய் கற்றுக்கொள்ளணும். இந்த அளவுக்கு சாராயம் விற்காம, மாதம் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபா லாபம் பிக்ஸ் பண்ணாம, வியாபாரம் இவ்வளோ டார்கெட் வைக்காம, மக்களுடைய அரசு, மக்களுக்கான அரசு, அந்த மண்ணின் மைந்தர் அரசு எப்படி மக்களுக்கு பாடுபடுகிறது என்பதை கற்றுக்கொண்டு வந்து உடனடியாக அவர் அங்கிருந்து கத்துக்கிற விஷயத்தை இங்கே வந்து நடைமுறைப்படுத்தணும். தமிழ்நாட்டிலும் பூர்ண மதுவிலக்கை அவர் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் நம்ம முதல்வரை நம்ம பாராட்டலாம். இவங்க அங்கே விற்காமலே எப்படி இருக்குன்னா விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டு வந்து இந்த தமிழ்நாடை இந்த அளவுக்கு கேவலமான மாநிலமாக மாறின மாதிரி பீகாரையும் மாற்றத்துக்கு ஐடியா கொடுக்காம வந்தால் சரிதான்.
பீகார் பிரச்சாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இது வந்து அவருக்கான தேசிய அரசியலுக்கான அடையாளத்தை ஏற்படுத்துமா?
இவங்க போயெல்லாம் அங்கே ஓட்டுலாம் ஒன்றும் மாறாதுனே. இவங்க வந்து தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக, தங்களுடைய அரசியல் காரணத்திற்காக, தங்களுக்காக போகிறாங்க. இப்போ ஹேமந்த் ரெட்டி, கனிமொழி, ஸ்டாலின் இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை இருக்குது. இவங்க எல்லாமே யார்? தெலுங்கர்கள். இந்த தெலுங்கர்கள் போய் பீகாரில் பேசும்போது பீகாரி மக்களுக்கு தெலுங்கும் தெரிய போகிறதில்ல, தமிழும் தெரிய போகிறதில்ல. இவங்க யாருன்னே அவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்றதே தெரியாது. ஒரு பெரிய க ஒரு கூட்டணி கட்சியினுடைய மாநில முதல்வர்கள் வரும்போது அங்கே ஆல்ரெடி காங்கிரஸ் கட்சி சார்பாக நடக்கக்கூடிய மிகப்பெரிய போகிற கூட்டத்தில் வந்து இவங்களெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடையில் உட்கார வைக்க போகிறாங்க. இவங்க ஏதோ ஒன்று பேச போகிறாங்க, அதை துண்டு சீட்டை வச்சு தான் பேச போகிறாங்க. பேசிட்டு வரும்போது அந்த மக்களுக்கு என்ன இருக்குது, அது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இவர்கள் தங்களுடைய விளம்பரத்துக்காக பீகாருக்கு சென்று ஓட்டு கேட்கிறார்கள், அவ்வளோதான். அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். இவங்க தேசிய தலைவர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அதற்கான சூழலும் கிடையாது.
தவெக மாநாடு சமீபத்தில் நடந்து முடிஞ்சது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு விஜய்க்கு என்ன மாதிரியான ஒரு தொடக்கத்தை கொடுக்க போகுது சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருடைய அரசியல் களம் என்பது தனிச்சு போட்டியிட்டால் கமலஹாசன் மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு சதவீதம் வாக்கு வாங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா அவருடைய ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் அதிக அளவில் இருக்கிறார்கள். கமலஹாசன் அளவுக்கு ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் என்றால் அது விஜய். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஜய்க்கு என்ன ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ரசிகர்கள்லாம் ஓட்டு போடுற வயசே இன்னும் வரல அப்படிங்கிறது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. அதனால் அவருடைய ரசிகர்கள் ஓட்டு போடுற வயதில் இருக்கக்கூடிய வாக்களித்தால் ஒரு ரெண்டு சதவீதம் தான் வரும். மற்றபடிக்கு இதெல்லாம் வந்து ஒரு சினிமா மோகத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டம் வர்றது இதெல்லாம் இயல்பு தான். இப்போ நாளைக்கு நடிகர் சூரிய இருக்காரு, அவர் மதுரையில் ஒரு கூட்டத்தை போடுறாருன்னா விஜயோட அதிக கூட்டம் வரும். ஏன்னா அவருக்கு சாதி பின்னணி இருக்குது, சாதி மக்களே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாதிக்காரன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஐம்பது லட்சம் பேர் அஷ்ட எக்ஸ்ட்ரா வருவாங்க. எப்படி விஜய்க்கு கூட்ட கூட்டம் ஒரு பத்து லட்சம் பேர் என்றால் நடிகர் சூரிக்கு கூட்டம் போட்டீங்கன்னா இருபது லட்சம் பேருக்கு மேலே வருவாங்க. இவரோட டபுள் மடங்கு அவருக்கு அதிகம் வரும். ஏன்னா அவங்களுக்கு சாதி பின்புலம் இருக்குது தமிழக மக்கள். நடிகர் அப்படிங்கும்போது அதை பார்க்கறதுக்கு என்று ஒரு கூட்டம், சாதி அரசியல் ஒரு கூட்டம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நடிகர் சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இதே மதுரையில் இதோட பெரிய கூட்டம்லாம் கூடிச்சு. அப்புறம் எங்கே போய் பண்ணுறார்களோ அவர் தான் வருங்கால முதல்வர், நாங்களாம் கத்தணும். ஏன்னா எங்கள் ஜாதிக்கார முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்குள்ள ஒரு ஆசை. ஆனால் அரசியல் தெரியாமல் அரசியல் புரியாமல் நம்மளாம் ஒரு காலம் முதல்வர் கத்திருக்குமே அப்படிங்கிறத பின்னாடி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே போன்றுதான் நடிகர் விஜயோட ரசிகர்கள் இன்று நாளைக்கு முதல்வர் முதல்வர் சொல்லக்கூடியவர்களாம் புரிஞ்சுக்கிட்டு இது வந்து சினிமா கவர்ச்சி, சினிமா மோகத்தில் கத்துற ஒரு விஷயம். இவர் வந்து கொள்கை ரீதியாகவோ ஒரு போராட்ட களத்துக்கோ, இப்போ நம்ம பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள் வந்து பதினஞ்சு பதினாறு நாள் கடுமையாக போராட்டம் பண்ணுறாங்க, போலீஸ் அடக்குமுறை நடத்துது. உண்மையாக ஒரு தலைவர் என்றால் அவர் என்ன பண்ணுவார்? போராட்ட களத்துக்கு நேரடியாக வந்து அவங்களுக்கு ஆதரவு இருப்பாங்க, நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி விடுற மாதிரி இருந்தோ அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தோ அதை தடுத்து நிறுத்தி தானே முதலாளாக அரெஸ்ட் கைதாகி உள்ளே போகிறவர் தான் தலைவர். போராட்டம் பண்ணுறவங்களுக்கு தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு உங்கள் போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்குன்னு சொன்னால் அப்போ இது அரசியல்வாதியா இல்லை என்னது? இதுதான் இந்த மாதிரியான சூழல் விஜய்க்கு இருக்கும்போது அவருடைய அடுத்த கட்ட அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வருங்காலங்களை தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் அதிமுகவில் கூட்டணி வைத்து ஒரு இருபது முப்பது சீட்டை வாங்கிக்கிட்டு அரசியலுக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கொள்வார் தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது குறிப்பாக ஒரு சமூக சார்ந்த ஒரு வாக்குகளை கவருவாங்க. நாடார் சமூகம் தொடர்பாக விஜய் அவர்கள் வாக்குகளை கவர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நாடார் சமுதாயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது அவங்களுடைய கொள்கை தலைவர்களாக வழிகாட்டி தலைவராக பெருந்தலைவர் காமராஜரை அவர் வைத்திருந்தார். அப்போ வந்து நாங்களே கூட அதில் வந்து காமராஜரை கொள்கை தலைவராக வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக காமராஜரை கொள்கை தலைவராக போட்டோவில் வச்சிருக்க கட்சிகள் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, மூணாவது வந்து விஜய். மீதி பற்றிக்கு காங்கிரஸோ வேறு சில கட்சிகளோ காமராஜரை முன்னிலைப்படுத்தலைங்கிறது நூறு சதவீதம் உண்மை. சரியா? அந்த வகையில் நாங்கள் நடிகர் விஜயை வரவேற்கிறோம்.
விஜயகாந்த் திருமாவளவன் வழியில. அதே சமயத்தில் இது வந்து எப்படி ஓட்டா மாறினா, காமராஜர் கொள்கையை அவர் முன்னிறுத்திருக்க வேண்டும், காமராஜருடைய வழி வழிப்படி நடக்க வேண்டும். காமராஜருடன் முரப்ப முரண்பட்டு காமராஜருக்கு எதிராக அரசு செஞ்ச அண்ணாவையும் வழி கொள்கை வழிகாட்டின்னு சொல்லிக்கிட்டு அதே போ காமராஜர் பக்கத்தில் போட்டோ போடும்போது கொள்கை முரண்பாடு அதுவே வந்துருது. பெரியார் ஒரு முரண்பாடு என்றால், வேலு நாச்சியார் அம்மா ஒரு முரண்பாடு என்றால், அஞ்சலை அம்மாள் ஒரு முரண்பாடு என்றால், அவங்க வேலு நாச்சியார் வெள்ளையர் எதிர்த்து போராடினவங்க, அஞ்சலை அம்மாள் வெள்ளையர் எதிர்த்து போராடினாங்க. பெரியார் வந்து வெள்ளையர்களுடைய அடி அடிவருடி, வெள்ளைய வெள்ளையர்களுடைய கைக்கூலி, அவரையும் அங்கே கொண்டு வச்சுக்கிட்டு காமராஜர் வந்து ஒரு தேசிய தலைவர், தே தேசம்தான் தன்னுடைய குடும்பம் என்று நினைச்சு திருமணமே ஆகாமல் தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லை இந்திய மக்களுக்காக உழைத்தவர், அவரையும் அந்த இதில் கொண்டு வச்சுக்கிட்டு காமராஜரை எதிர்த்து அன்றைய காங்கிரஸை தேசியவாதிகளை எதிர்த்து அரசு கட்சி நடத்தின பெரியாருக்கு எதிராக கட்சி துவக்கின அண்ணாவையும் கொண்டு அங்கே வச்சால் இது கொள் இந்த வழிகாட்டி தலைவர்களே வந்து எல்லாத்துக்கும் குழப்பமாகி மக்கள் மண்டியை பிச்சுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால காமராஜருடைய கொள்கைகளை ஒரு முழுமையாக எடுத்து கொண்டு போனா காமராஜருடைய தொண்டர்கள், நாடார் சமுதாய மக்களுடைய ஆதரவு அவருக்கு ஓரளவுக்கு வருங்கிறது தான் உண்மை. ஆனால் அதை அவர் எதுவுமே செய்யலை.
ஆனால் அந்த தொண்டர்களும் இவரை இளம் கர்ம வீரர் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறாங்களே சார்.
அது வந்து காசு கொடுத்து அடையாளப்படுத்தாங்க. இப்போ முதல்ல வந்து இவரே வந்து இளைய தளபதினு போட்டுக்கிட்டது என்ன எப்படி போட்டிருப்பாரு, தன்னுடைய நாலு அல்லகைகள்கிட்ட கூப்பிட்டு அவர் ஆயிரம் ஐநூறு கொடுத்து என்னை இளைய தளபதினு கூப்பிடுங்க அப்படிங்கிறதும், சினிமாவில் இவர் பார்த்தா சின்ன ரஜினிடான்னு சொல்லி பாட்டு எழுதுறதும், இதெல்லாம் ஒரு அரசியல் ஒரு சினிமா நடிகர் இயல்பான விஷயம் தான். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்கள தங்கள் தங்களை புகழ்ந்து கொள்ள வேண்டும், தங்களை பற்றி பெருமையாக பேசிக்கணும் அப்படின்னு சொல்லி நடக்கிறது தான். அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததுக்கப்புறம் அவர் காம என்னை வந்து வாழுங்காம சொல்லாதீங்கன்னு சொல்லி அவர் தன்னுடைய அரசியல் ஏதோ ஒரு விதத்தில் அதை சரி பண்ணிக்கிட்டார். எங்களை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றேன்னா, யாராக இருந்தாலும் நேர்மையான தூய்மையான பெருந்தலைவர் காமராஜர் போன்று கொள்கை ரீதியான அரசியல்வாதிகள் வந்தால் அவங்களை வரவேற்கணும் அப்படிங்கிறது தான். விஜய் அவர்களிடம் அந்த மாதிரியான ஒரு கொள்கை வழிபாட்டி வழிகாட்டி தலைவர்னு சொல்லும்போது இருந்தது. ஆனால் அவங்க கொள்கை வழிகாட்டி அஞ்சு பேரை வைக்கும்போதே அவ்வளோ குழப்பத்தில் இருக்கு. யாருமே அவங்க யா அந்த அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு யாருமே அதை வந்து ஒன்றும் பெருசாக வாக்கா மாறாது. ஒரு குழப்பமான அஞ்சு வழிகாட்டிகளை வச்சு இப்போ புதுசாக ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டாங்க. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பெருசாக வச்சுக்கிறாங்க. அடுத்த மீட்டிங்கில் எனக்கு தெரிஞ்சு விஜய் போட்டாவும் அதில் வர்றதுக்கான சூழல் இருக்குது. இந்த மாதிரி அவங்களுக்கு அரசியலே தெரியாதனால அவங்க ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக போக சரியாகுமா, இல்லை தனிச்சு போட்டிட்டு கமலஹாசன் மாதிரி ஒரு மூணு நாலு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டு திமுக கிட்டேயோ அண்ணா திமுக ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கிக்கிட்டு கட்சியை வித்துருவாங்களா அப்படிங்கிறத போக போக தான் தெரியும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.